உடனடியாக இடைக்கால நிவாரணம் கேட்டிருக்கிறோம். ஒன்று, அந்த சம்பவம் நடைபெற்ற இடத்திற்கு அருகில் உள்ள சிசிடிவி பதிவுகளை எப்படியாவது நீக்கி விடுவார்கள், அதை உடனடியாக கைப்பற்ற வேண்டும். அதே போல பாதிக்கப்பட்ட அந்த கட்சியினுடைய எங்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் அவர்களுடைய குழந்தைகளை இறந்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் அவருடைய உறவினர்களை சந்திப்பதற்கு தலைவர் விஜய் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு தர வேண்டும் என்று இரண்டு கோரிக்கைகளின் அடிப்படையில் மொத்தம் மூன்று விதமான கோரிக்கைகளை வைத்து இன்றைக்கு நாங்கள் மனுவை தாக்கல் செய்ய இங்கு வந்தோம். வந்த நேரத்தில் நேற்று எங்களுக்கு ஒரு இந்திய நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் அவர்கள் இன்றைக்கு மதியம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக கூறியிருந்தார்கள். ஆனால் இதுவரை எங்களுக்கு எந்த ரிஜிஸ்ட்ரார் ஆஃப் ஜுடிஷியலுக்கு எந்த விதமான உத்தரவு வரவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் நாங்கள் காத்திருக்கிறோம். இன்று ஒருவேளை அது இந்த மனுவை விசாரிக்காமல் இருந்தால் நாளையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ இந்த மனு விசாரணைக்கு வரும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
சார், இப்ப பண்டிகை கால வந்து விடுமுறையில போயிருக்கு. இந்த அமர்வுல வந்து செவ்வாய்க்கிழமை தான் இந்த மனு தாக்கல் செய்ய முடியும், வெள்ளிக்கிழமை தான் வழக்கு விசாரணைக்கு வரும். ஆனா நீங்க வந்து நேற்றே வந்து இன்னைக்கு இந்த வழக்கு 2:15 விசாரணைக்கு வருதுன்ற மாதிரி சொன்னீங்க.
ஆமா, நேற்று வந்து நாங்கள் நீதியரசருடைய இல்லத்துக்கு சென்று, அதாவது இந்த மனுவினுடைய பொறுப்பு நீதியரசருடைய இல்லத்திற்கு சென்று நாங்கள் உடனடியாக, ஏன்னா இதுல வந்து நிறைய சிசிடிவி பதிவுகள் இருக்கு, இந்த பதிவுகளை எல்லாம் நீக்குவதற்கான இந்த தடயங்களை அழிப்பதற்கான வேலைகள் நிறைய இருக்கு. ஏன்னா அந்த இடத்துல லத்தி சார்ஜ் செய்யப்பட்டிருக்கு, அந்த இடத்துல கரண்டை கட் செய்திருக்கிறார்கள். இதுவரை தலைவர் விஜய் அவர்களுடைய இந்த நிகழ்ச்சியில் இதுவரை எங்கேயும் இந்த லத்தி சார்ஜ் செய்யப்படவில்லை. இவ்வளவு போலீசார் கடைசி நிமிடத்திலே வந்து உள்ளே புகுந்து குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஆகவே எங்களுக்கு உடனடியாக எங்களுக்கு விசாரணை செய்ய வேண்டும், மாநில அரசு இதை விசாரிக்க கூடாது என்று நேற்று நாங்கள் எங்களுடைய இயக்கத்தின் சார்பாக நேற்று நீதியரசரிடத்திலே நாங்கள் முறையிட்டோம். அதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி அவர்கள் இன்று காலையிலே நீங்கள் மனுவை தாக்கல் செய்யுங்கள், மதியம் நான் வந்து விசாரிக்கிறேன் என்று சொல்லியிருந்தார்கள். அதனுடைய அடிப்படையில் தான் வந்திருக்கிறோம். இதுவரை எங்களுக்கு உரிய உத்தரவு வரவில்லை என்று சொல்ல காரணத்தினால் நாங்கள் இங்கே காத்திருக்கிறோம்.
இல்ல, பெட்டிஷன் ஃபைல்டா சார்? இப்ப
இப்ப வந்து அதாவது இப்ப இதுவரையும் வாங்கல, உள்ள வச்சிருக்கிறாங்க. அவங்க ரிஜிஸ்டர் எங்களுக்கு உத்தரவு வந்த பிறகு நாங்க எடுத்து நம்பர் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க.
எஸ்ஆர் நம்பர் ஆன்லைனா?
அதான் சார், மெயில் அனுப்பிச்சிருக்கிறோம். மெயில் அனுப்பிச்சிருக்கிற நேற்று வந்து நாங்க எங்களுடைய இது வந்து நேற்று நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணி இன்னைக்கு நாங்கள் கேட்டிருந்தோம். இதுவரை எங்களுக்கு எந்த விதமான இது வரலன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கேட்ட பிறகு மீண்டும் ஒரு வரை நான் சந்திச்சு சொல்றேன்.
நீங்க இப்போ மெயில் மட்டும் அனுப்பியிருக்கீங்க, டைரக்டா காப்பி கொடுக்கலன்னு சார் பண்ணல.
டைரக்டா வந்து எப்படின்னா, இப்போ ஆக்சுவலா எல்லாமே ஒரே காப்பியா தான் நாங்கள் ஃபைல் பண்ண போறோம். அது வந்து உடனடியாக வந்து அரசு வக்கீல்கள் அதை எடுத்துக்க போறாங்க. அதனால எல்லாமே ரெடியா இருக்கு, டைப் செட்டு எல்லாமே ரெடியா இருக்கு. அந்த ஆவணங்களோட நாங்க இங்க காத்திருக்கோம்.
சார், தமிழக வெற்றி கழக சார்பா இந்த பெட்டிஷனர்
சார், ஏற்கனவே
ஓகே சார், ஆதவ் அர்ஜுனா, அதாவது இல்ல, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கிறார்.
அது அதானே சரி சார். அண்ணா, நேற்று வந்து இந்த மாதிரி பண்ணீங்க. ஏற்கனவே சதீஷ்குமார் ஜேட்டு வந்து ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கு.
ஆமா
மேலும் வந்து இப்பொழுது வழக்குக்காண்டி காத்திருப்பு பொதுநல மனு.
ஆமா,
இந்த சூழலில் ஜாமீன் மனுக்கள் எதுவும் தாக்கல் செய்யப்பட உள்ளதா? அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார்?
இல்ல அது வந்து அது தனி. ஏன்னா இன்னைக்கு வந்து இப்போ உடனடியா வந்து எங்களுக்கு வந்து வேண்டியது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள், குழந்தைகள் இறந்திருக்காங்க, பெண்கள் இறந்திருக்கிறாங்க, முதியோர்கள் இறந்திருக்காங்க. இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய இதுக்கு பின்னால் என்ன சதிவலை இருக்கு அதை கண்டுபிடிக்கணும். இந்த மிகப்பெரிய சதிவலை பின்னப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் எங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய குற்றச்சாட்டு. அதே அங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய கட்சிக்காரர்களும் சரி பொதுமக்களும் சரி எங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான ஆவணங்களை அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அதனால உடனடியாக எங்களுக்கு வேண்டியது பொதுமக்களுக்கான பாதுகாப்பு, பொதுமக்களுக்கு உரிய நிவாரணம், பொதுமக்களுக்கு உரிய நீதி, அதுதான் பெற்றுத்தரணும். அதுக்கு பிறகுதான் தனிப்பட்ட முறையில் எங்களுடைய பொதுச் செயலாளரோ துணை இணை பொதுச் செயலாளர்களோ எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகளோ அதுக்கு பிறகு அவங்க வந்து பிணை மனுவா அல்லது முன்ஜாமீன் மனுவா என்பது அவர்கள் முடிவு செய்து கொள்வார்கள்.
சார், சதிவலை குறித்து ஏதாவது ஆதாரங்கள் தாக்கல் செய்திருக்கீங்களா சார்?
நிச்சயம் ஆதாரங்கள் இருக்கு சார், நிறைய ஆதாரங்கள் இருக்கு. அது நீதிமன்றத்தில் இருக்கு. அதை நாங்கள் இப்ப சொல்ல மாட்டோம். நீதிமன்றத்துக்கு நீங்க வரும்போது நீங்களே தெரிஞ்சுக்கிங்க.
சார், தவெக சார்புல
தவெக தலைவர் விஜய் என்னைக்கு இங்க கரூர் போறாரு சார்? பாக்குறது என்னைக்கு போறதுக்கா நீங்க பர்மிஷன் கேக்குறீங்க?
இல்ல அது எனி டைம் நீதிமன்றம் என்னைக்கு கொடுக்குதோ அன்னைக்கு எனி டைம் உடனே புறப்படுவார்.
இங்க குறிப்பிட்ட ஏதாச்சும் ஒரு டேட் கேக்குறீங்க என்னைக்கு போகணும்னு சொல்லிட்டு?
இல்ல இல்ல, இப்ப வந்து விடுமுறை காலமா இருக்கு. விடுமுறை காலத்துல நீதிமன்றம் என்ன சொல்லுது, போலீஸ் அங்கிருந்து என்ன தரப்புல சொல்றாங்க, உங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்க முடியுமா, இதெல்லாம் இருக்கு. இதனுடைய அடிப்படையில நிர்ணயித்து சொல்லுவார்.
சார் ஒரே பெட்டிஷன்ல சிபிஐயும் கேக்குறீங்க, அந்த கரூருக்கு போறதுக்கான பாதுகாப்பு அது
பாதுகாப்பு கேட்கிறோம். அதே மாதிரி சிசிடிவி பதிவுகளை வந்து நீங்க வந்து பிரசர்வ் பண்ணி வச்சு, அதாவது வந்து பாதுகாத்து வச்சிருக்கணும், அதை நீதிமன்றத்துல ஒப்படைக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கோம்.
ஒரு நபர் ஆணையத்தோட விசாரணை எப்படி இருக்குன்னு நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? தமிழக அரசு நியமனம் பண்ணிருக்காரு.
இல்ல ஒரு நபர் விசாரணை கமிஷன் என்பது ஒரு நீதியரசர், ஓய்வு பெற்ற நீதியரசர் பாதிக்கப்பட்டவர்களை சென்று அவர்களுடைய பிரச்சனையை கேட்கலாம். ஆனால் இன்வெஸ்டிகேஷன் என்பது வேறு. இன்வெஸ்டிகேஷன் வந்து கஸ்டோடியல் இன்டராகேஷன், யார் செய்தது, சதிவலை பின்னப்பட்டதை காவல்துறையோ அல்லது சிறப்பு புலனாய்வு குழுவோ சிபிஐ தான் விசாரணை செய்ய முடியும். அதற்காக முகாந்திரம் வந்து ஒரு நபர் கமிஷனர்கிட்ட கிடையாது. அவங்க போய் கஸ்டோடியல் இன்டராகேஷன் எடுத்து விசாரிக்கக்கூடிய அதிகாரம் அவங்களுக்கு கிடையாது. அதனால வந்து ஒரு வலிமையான அமைப்புன்னு சொன்னா அது சிபிஐ தான். சிபிஐ தான் வந்து இதுல யார் யார் இருக்காங்க. ஏன்னா விஜய் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நீங்க பாத்தீங்கன்னா செருப்பு அடிச்சு வீசினாங்க. செருப்பு, அதாவது இந்த செந்தில் பாலாஜி குறித்து கூறிய பிறகு செருப்பு வந்து அவர் மேல் வீசப்பட்டது. ஒரு கட்சி தொண்டரோ அல்லது ரசிகர்களோ அல்லது விஜயை பார்க்க வேண்டும் என்று வருகிறவர்களோ நிச்சயமா அவர் மேல வந்து செருப்பை தூக்கி வீசுவதற்கு தேவையில்லை. அது எங்கிருந்து யார் தூக்கி வீசினா?
ஆக இதெல்லாம் வந்து இந்த எலக்ட்ரானிக் டிவைசஸ் இதெல்லாம் இந்த ஒரு ஆவணங்களை எல்லாம் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். இதெல்லாம் நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் நாளைக்கு காமிச்சு நிச்சயமா இந்த சதிவலையில பின்னப்பட்டிருக்கிற அனைவரும் தண்டிக்கப்படுவார்கள். இது ஒரு மிகப்பெரிய விஷயமாக இந்த இந்தியாவை வந்து நாளைக்கு உழுக்கெடுக்க போகுது. காவல்துறையோ அல்லது சிபிஐ தான் விசாரணை செய்து கண்டுபிடிக்க வேண்டும். அதுக்காக அவங்க வந்து இந்த மனுவை நாங்கள் தாக்கல் செய்ய உள்ளோம்.
சார், அதாவது அந்த நேற்று ஒரு காவல்துறை அதிகாரி பேட்டி கொடுக்கும்போது நாங்க வந்து அந்த ரவுண்டான பக்கத்திலே கூட்டம் அதிகமா இருக்கு, அங்கேயே பேச சொன்னோம். ஆனா அவங்க தரப்புல வந்து இந்த மாதிரி இல்ல அங்கதான் பேச முடியாது பக்கத்துல சொன்னதுனால நெரிசல் பண்ணி சொல்றாங்க.
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் பொய்யுங்க. நாங்கள் வந்து மக்கள் எளிதாக செல்வதற்கும் மக்கள் பெருங்கூட்டத்தில் வந்து போதுமான இடம் எங்க இருக்குதோ அங்கதான் கேட்டோம். அவங்க அங்கதான் கொடுக்க முடியாது, இங்க எடுத்துக்கணும் அவங்க தான் சொன்னாங்க. இந்த இடத்துல கொடுப்போம், முடிஞ்சா நடத்துங்கன்னு சொல்லி அது ஒரு நாளைக்கு முன்னாடி தான் கொடுக்குறாங்க. அது பத்திரிகைகளில் வந்த செய்தி தான். ஆக வந்து இப்ப எதிர்காட்சி சொல்லலாம். ஏன்னா இப்ப வந்து ஒரு சம்பவம் வந்த பிறகு நாங்க அப்படி சொன்னோம் அப்படி செய்வோம் என்று சொல்வதெல்லாம் வந்து இது வந்து அவருடைய பொறுப்பை தட்டி கழிப்பதாக இருக்கிறது. ஏன்னா உளவுத்துறைக்கு தெரியாதா ஒரு தலைவர் வருகிறார் என்று சொன்னால் எப்படி கூட்டம் கூடுகிறது? அப்ப உரிய பாதுகாப்பை பொதுமக்களுக்கு வழங்க வேண்டியது அரசினுடைய தார்மீக கடமை. அதிலிருந்து இவர்கள் கடமை தவறி இருக்கிறார்கள். அது எந்த அரசியல் கட்சியாக இருக்கலாம். ஆனால் பொதுமக்கள் கூடுகிற பொழுது, குழந்தைகள் கூடுகிற பொழுது, பெண்கள் கூடுகிற பொழுது அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை தர வேண்டியது அரசினுடைய கடமை. அதிலிருந்து அவர்கள் விலகி இருக்கிறார்கள்.
ஹைகோர்ட் நிபந்தனையில பாடப்படப்படுதா சார்?
ஆமா, இதுல முழுக்க முழுக்க இதுவரை விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்களுடைய பரப்புரையில் எந்த இடத்திலும் காவல்துறை கொடுத்த நிபந்தனைகளை நாங்கள் மீறவில்லை.
அங்க வந்து குடிநீர் வசதியோ பாதுகாப்பு வசதியோ நம்ம தரப்புல இருந்து செய்யப்படவில்லைன்ற மாதிரி சொல்றாங்க.
இல்ல, குடிநீர் வந்து கொடுத்திருந்தாங்க. அதே போல உணவும் ஏற்படப்பட்டது ஒவ்வொரு இடத்துலையும். இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா மதுரையில மாநாடு நடக்கும்போது 2 லட்சம் பேருக்கு வந்து உணவு தயார் செஞ்சிருந்தாங்க. 10 லட்சம் குடிநீர் பாட்டில்களை கொண்டு வந்திருந்தாங்க. அதனால எங்கேயுமே கிடையாது. எல்லா இடத்திலையும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட நிர்வாகிகள், அந்தந்த பகுதியில் உள்ளவர்கள் அனைவரும் அந்த பொதுமக்களுக்கு தேவையான உணவு, குடிநீர் எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறோம். அதுதான் உண்மை.
இப்போ மெயினா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க. பாத்தீங்கன்னா வந்து மரத்துல இருந்து கீழே விழுந்ததுனாலதான் ஒரு 11 பேரோட உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு. அதனாலதான் அந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க.
இல்ல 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 சார், இல்ல இல்ல, அது தவறு. அதாவது லத்தி சார்ஜ் பண்ணும்போது அங்க ஒரு டிரைனேஜ் கொட்ட
திட்டம் இல்ல, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி இப்போ அப்டேட் ஃபைல் பண்ணிருக்காங்க. 4 மணி நேரம் வந்து திட்டமிட்டு தாமதமாக வந்திருக்கிறதா வந்து சொல்றாங்க. அது போக வந்து அவர் ஆனந்த் அவர்களிடம் நிர்மல்குமார் அவர்களிடம் தொடர்ந்து வந்து வலியுறுத்தியும் வந்து எச்சரித்தும் கேட்கல. நீண்ட நேரமா வந்து பாத்தீங்கன்னா காத்திருந்து தண்ணீர் மருத்துவம் எந்த வசதி செஞ்சு தரலன்னு சொல்லி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க. அது மாதிரி கூட்ட நெரிசல் ஏற்பட்ட அழுத்தத்தினாலதான் மக்களுடைய உடல்நிலை சூழல் காரணமாக தான் இது நடந்திருக்குன்னு சொல்லி 11
டைரக்டா வந்து எப்படின்னா இப்போ ஆக்சுவலாக எல்லாமே ஒரே காப்பியாக தான் நாங்கள் ஃபைல் பண்ண போறோம். அது வந்து உடனடியாக வந்து அரசு வக்கீல்கள் அதை எடுத்துக்க போறாங்க. அதனால எல்லாமே ரெடியா இருக்கு, டைப் செட்டு எல்லாமே ரெடியா இருக்கு. அந்த ஆவணங்களோட நாங்கள் இங்க காத்திருக்கோம்.
சார்
தமிழக வெற்றி கழக சார்பா இந்த பெட்டிஷனர் பேர் என்னங்க சார்?
ஏற்கனவே
ஓகே சார், ஆதவ் அர்ஜுனா.
அதாவது இல்ல, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கிறார்.
அண்ணா, நேற்று வந்து இந்த மாதிரி பண்ணீங்க. ஏற்கனவே சதீஷ்குமார் ஜேட் வந்து ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கு.
ஆமா
மேலும் வந்து இப்பொழுது வழக்குக்காண்டி காத்திருப்பு பொதுநல மனு.
ஆமா,
இந்த சூழலில் ஜாமீன் மனுக்கள் எதுவும் தாக்கல் செய்யப்பட உள்ளதா? அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார்?
இல்ல அது வந்து அது தனி. ஏன்னா இன்னைக்கு வந்து இப்போ உடனடியா வந்து எங்களுக்கு வந்து வேண்டியது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள், குழந்தைகளை இழந்திருக்காங்க, பெண்கள் இழந்திருக்கிறாங்க, முதியோர்கள் இறந்திருக்காங்க. இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய இதுக்கு பின்னால் இந்த என்ன சதிவலை இருக்கு அதை கண்டுபிடிக்கணும். இந்த மிகப்பெரிய சதிவலை பின்னப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் எங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய குற்றச்சாட்டு. அதுதான் அங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய கட்சிக்காரர்களும் சரி பொதுமக்களும் சரி எங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான ஆவணங்களையெல்லாம் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அதனால உடனடியாக எங்களுக்கு வேண்டியது பொதுமக்களுக்கான பாதுகாப்பு, பொதுமக்களுக்கு உரிய நிவாரணம், பொதுமக்களுக்கு உரிய நீதி, அதை தான் பெற்றுத் தரணும். அதுக்கு பிறகுதான் தனிப்பட்ட முறையில் எங்களுடைய பொதுச் செயலாளரோ துணை எடை பொதுச் செயலாளர்களோ எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகளோ அதுக்கு பிறகு அவங்க வந்து பிணை மனுவா அல்லது முன்ஜாமீன் மனுவா என்பதை அவர்கள் முடிவு செய்து கொள்வார்கள்.
சார், சதிவலை குறித்து ஏதாவது ஆதாரங்கள் தாக்கல் செய்யிருக்கீங்களா சார்?
நிச்சயம் ஆதாரங்கள் இருக்கு சார், நிறைய ஆதாரங்கள் இருக்கு. அது நீதிமன்றத்தில் இருக்கு. அதை நாங்கள் இப்போ சொல்ல மாட்டோம். நீதிமன்றத்துக்கு இங்கே வரும்போது நீங்களே தெரிஞ்சுக்கிங்க.
தவெக சார்புல
தவெக தலைவர் விஜய் என்னைக்கு இங்க கரூர் போறாரு சார் பார்க்கறது? என்னைக்கு போறதுக்கா நீங்க பர்மிஷன் கேக்குறீங்க?
இல்லை, அது எனி டைம் நீதிமன்றம் என்னைக்கு கொடுக்குதோ அன்னைக்கு எனி டைம் உடனே புறப்படுவார்.
நீங்க குறிப்பிட்ட ஏதாச்சும் ஒரு டேட் கேக்குறீங்க என்னைக்கு போகணும்னு சொல்லிட்டு?
இல்லை இப்போ வந்து விடுமுறை காலமாக இருக்கு. விடுமுறை காலத்தில் நீதிமன்றம் என்ன சொல்லுது, போலீஸ் அங்கேருந்து என்ன தரப்பில் சொல்றாங்க, உங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்க முடியுமா, இதெல்லாம் இருக்கு. இதனுடைய அடிப்படையில் நிர்ணயித்து செல்வார்.
சார், ஒரே பெட்டிஷன்ல சிபிஐயும் கேட்கறீங்க, அந்த கரூருக்கு போறதுக்கான பாதுகாப்பு இதுன்னு கேட்டா அதை கேட்கறீங்க.
பாதுகாப்பு கேட்குறோம். அதே மாதிரி சிசிடிவி பதிவுகளை வந்து நீங்கள் வந்து ப்ரெசர்வ் பண்ணி வச்சு, அதாவது வந்து பாதுகாத்து வச்சிருக்கணும், அதை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கோம்.
ஒரு நபர் ஆணையத்தோட விசாரணை எப்படி இருக்குன்னு நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை ஒரு நபர்
தமிழக அரசு நியமனம் பண்ணிருக்கிறது.